இந்த ரசம் வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாங்காவோட வாசனை, அதே போல் அந்த புளிப்பு தன்மை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு மாங்காவும் செய்யாதீங்க, ரொம்ப புளிப்பாயிடும். இதை போல் நீட்டு மாங்காவாக இருந்தால் நல்லா ஒரு அரை மாங்காய் எடுத்துக்குங்க. அதே போல் குண்டு மாங்காவாக இருந்தால் அது அதிகம் புளிப்பு இருக்கும். ஒரு சின்ன பீஸாக 2 எடுத்தாலே போதும் குண்டு மாங்காவாக இருந்தால். இது நீளமான மாங்காய், நான் வந்து இதில் புளிப்பு கம்மியாக இருக்கும், அதனால் வந்து அரை மாங்காய் எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து இந்த காம்பு எடுத்துட்டு நம்ம வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மேல் தோல் வந்து சீவி எடுத்துருங்க. இதை போல் மேல் தோலை எடுத்துட்டு இதுலேருந்து பாதி மாங்காய் இதை போல் கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி விட்டு. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். மாங்காய் வந்து தோல் சீவிட்டு இதை போல் நல்லா பொடியை நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாமா. ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு ஒரு அரை அரைச்சிடுங்க. ஸ்டார்டிங்கே தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா மாங்காய் வந்து மசியாது. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரசப்பொடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்கம்மா. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். மிளகு வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே ஒரு காஞ்ச மிளகாய். இப்போ வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, ரசப்பொடி வந்து இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க, கொர கொரப்பாக. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கம்மா, எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். கூடவே 3 காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரசத்தோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா நீங்கள் வந்து இஷ்டம் இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்துடலாம். ஒரு 4 சிட்டிக்கு அளவு பெருங்காயம் இதையும் சேர்த்துடலாம். 8 பல்லு பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கேன், தோலோட நச்சு வச்சுடுங்க. இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க ரச பவுட்ரு இதையும் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மாங்காய் பேஸ்ட்டு இதையும் சேர்த்துடலாம். இதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கலந்து விடுங்க. மாங்காவோட பச்சை வாசனை போகிற வரலும். பாருங்கள், மாங்காய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூடவே நம்ம ஒரு பழுத்த தக்காளி எடுத்து ஒன்றும் பாதியமாக கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இது கூடவே இந்த கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா ரசம் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், தண்ணியோட அளவு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். பொடியை நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணியெலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி தான் வரணும், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. நம்ம ரசம் எப்படி வைக்கிறோமோ அதே டைப்பு தான். அதே போல் மூடி வைக்காதீங்க, திறந்தே வைங்க. கொதி வர்றதுக்கு முன்னே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி சுவையாக இருக்கும். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி தான் கொதிக்கணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி இந்த டைமில். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்ல சுவையான மாங்காய் ரசம் ரெடி.